எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒன்றிணையும் அதிமுக மாஜி அமைச்சர்கள் ரகசிய பேச்சுவார்த்தை. இது வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன ஒரு விஷயம்தான். ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய கழக செய்தி தொடர்பாளர் அண்ணன் கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் அவர்களுடைய சமூக வலைதள பக்கத்துல இணைப்பிற்கான பேச்சுவார்த்தை துவங்கியது, இனி நல்லதே நடக்கும் என்று பதிவிட்டிருந்தார். அதை பார்த்து அருமையாக இதை கடந்து விட முடியாது, கண்டிப்பாக இதற்குள்ளாக இருக்கக்கூடிய உள் அர்த்தங்கள் ஓராயிரம் என்று நாம் பேசியிருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய வேளையில தினமலர் நாளிதழில் நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய அந்த செய்தி, அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்களுடைய பெயர்களையே மென்ஷன் பண்ணி அந்த நியூஸ் வந்து வந்திருக்கு. அதாவது கொங்கு மண்டலத்தை பொறுத்த அளவுக்கு ரெண்டு அமைச்சர்கள் ரொம்ப முக்கியமான ஒரு அமைச்சர்கள். ஒருவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய காலத்திலிருந்து அரசியல் செய்தவர், மற்றொருவர் தனக்கென்று ஒரு தனி செல்வாக்க கொங்கு மண்டலத்தில் வைத்திருக்கக்கூடிய நபர். அதாவது பெயர் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன், அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களும் இந்த ரெண்டு பேர் தான் வந்து இணைப்பிற்கான பேச்சுவார்த்தையை முன்னெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுலேயே வந்து இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து சோழ மண்டலத்தினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ஆர் வி அவர்களை சந்தித்து இந்த இணைப்பிற்கான பேச்சுவார்த்தையை அவங்க பேசி இருந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தையாக தான் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை வந்து எந்த அளவுக்கு கட்சியை அதால பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது என்பது இவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஏன் இத்தனை நாள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதுக்கு பிறகு அவங்க தலையாட்டி இருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்ம இடத்துல வரலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல இவங்க எடுத்து சொல்லியிருப்பாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி ஒற்றை தலைமையா வந்தீங்க அப்படின்னா அது கட்சிக்கு வந்து நல்லதல்ல, கூட்டு தலைமையே சரியானதாக இருக்கும் என்று கண்டிப்பாக எடுத்து கூறியிருப்பார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்ல இல்ல நான் பாத்துருவேன், நான் செஞ்சிருவேன், எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க, என் கூட மட்டும் நீங்க இருங்க, மத்ததை நான் செஞ்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருப்பார். அதனால அந்த நிர்பந்தத்தின் காரணமாக இவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, சரி அவர் என்னதான் செய்றாருன்னு சொல்லி வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கலாம். நீங்க என்ன செய்யறீங்களோ பார்க்கலாம், உங்களுடைய பலம் என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றத அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்கள்ல மூன்றாவது இடத்திற்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான ஒரு அணியை கட்டமைக்கல, ஒரு பிரதமரை முன்னிறுத்தி ஒரு அரசியல் பண்ணல, தேர்வுகளை கூட அந்தந்த மாவட்ட கழக செயலாளர்கள்ட்ட கலந்து ஆலோசிக்காம தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னுடைய தேவைக்காக தான் தோன்றித்தனமாக அவர் வந்து அவரே வேட்பாளர்களை பூரா வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆகையினால இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து அந்த வேட்பாளர்களுக்கு வேலை செய்ய தயாராகவும் இல்லை. இப்ப அதை புரிந்து கொண்ட இந்த முன்னாள் அமைச்சர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, மீண்டும் கட்சி வந்து ஒன்றிணையணும். அதே போல அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தினுடைய முதலமைச்சராக முன்னிறுத்தணும். அப்படி முன்னிறுத்தி நம்ம அரசியல் செஞ்சா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வந்து ஆட்சி அமைக்க முடியும். அம்மா அவருடைய ஆட்சி தமிழகத்துல மீண்டும் அமையும். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னால் நம்ம சென்று கொண்டிருந்தோமே ஆனால் அதிமுக என்கின்ற கட்சியே தமிழகத்தில் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுவார். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அரசியல் எதிர்காலமும் கேள்விக்குறியாகி விடும் என்பதை மனதில் வைத்து, தொண்டர்களுடைய எண்ணத்தையும் மனதில் வைத்து, மக்களுடைய நலனையும் மனதில் வைத்து இந்த அமைச்சர்கள் என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்னா, இது போல சோழமண்டல தளபதி அவர்களிடத்துல ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்திருக்கிறாங்க. இதை பார்த்து கூட கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மருது அழகராஜ் அவர்கள் கூட அவருடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்கிறார். நல்ல விஷயம் பேசுறோம், அதையே ரகசியமா பேசணும், பொது வெளியில ஓப்பனாவே பேசிட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு. உண்மைதான். ஏன்னா ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்பது சாதாரண பொதுமக்களுக்கு கூட அவருடைய ம- மனதுல இருக்கத்தான் செய்கிறது அந்த ஆசை. ஏன் அப்படின்னா திமுகவினுடைய இந்த செயல் யாருக்குமே பிடிக்கல. அவங்களுடைய ஆட்சி இந்த மூன்று ஆண்டு காலத்துல எவ்வளவோ வெறுப்புகளை சம்பாரிச்சுட்டாங்க. ஆனா அவங்களுக்கு மாற்று இதுதான் அப்படின்ற ஒரு இடத்துல தமிழகத்துல அந்த கட்சிகள் வந்து ஒன்றிணைந்து இல்ல. எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் இருக்கிறாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, மறுபுறம் மக்கள் செல்வர் டிடிவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அதான் அதிமுக வந்து பிரிந்து வந்து இத்தனை அணிகளாக தனித்தனியா இருக்கக்கூடிய வேலையில மக்களுக்கு வேற வழி இல்லாம திமுகவிற்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. இப்ப இந்த ஒன்றிணையும் இந்த பேச்சுவார்த்தை வெளியில வந்த பின்பு மக்களுடைய எண்ணமே அதுதான், ஒன்றிணைந்த அதிமுக தமிழகத்துல இருக்கணும், மீண்டும் அம்மா அவருடைய ஆட்சி தமிழகத்துல வரணும். அப்படி வந்தால் மட்டுமே அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் பூராமே வந்து மீண்டும் செயல்படுத்தப்படும், மக்களுடைய நலன் காக்கப்படும் என்று அவர்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க. விரைவில் இந்த ரகசிய பேச்சுவார்த்தை பொதுவெளியில ஓப்பனாக இந்த பேச்சுவார்த்தை நடக்கணும். ஐயா அவர்களை முன்னிலைப்படுத்தணும். அதிமுகவிற்கு ஒற்றை தலைமையாக கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வரணும். அதுதான் தொண்டர்களுடைய விருப்பம், அதுதான் மக்களுடைய விருப்பம். விரைவில் அது நடைபெறும். நன்றி, வணக்கம்.